ஹை, நைட்டு வந்து டின்னரு என்னென்னா புது பொண்ணு மாப்பிள்ளை வராங்க. சரி, விருந்துக்கு வந்து ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்னு சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சரி, ஒரு டிஷ் வந்து அது நல்லாயிருக்குமா, அதான் பாஸ்தா பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ரெண்டு கப் பாஸ்தாவை எண்ணெய் லைட்டாக ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நல்லா இரும்பு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தக்காளியை ரெண்டு துண்டாக வெட்டிட்டு அது வெங்காயம் பத்து பல் பூண்டு போட்டிருக்கேன். வெங்காயம் அந்த தக்காளியை வெட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற காம்பு எடுத்துகிட்டு வெட்டுங்க, அப்போ தான் ஈஸியாக வேகும். ஒரு நூ மூணு நிமிஷத்தில் தக்காளி நல்லா வெந்துடும். அப்புறம் மேலே இருக்கிற தோலெல்லாம் அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். க்ரீமியாக இருந்ததுங்க பாஸ்தா. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ரொம்ப நல்லா இருந்துச்சு. மாப்பிள்ளை வந்து சூப்பர் சூப்பர்னு சொன்னான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, அவங்களுக்கு விருந்து கொடுக்குறோம், அவங்களுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுன்னா நல்லது தானே அப்படின்னு தோணுச்சு. அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து கடைஞ்சி விட்ருங்க, அதாவது ஸ்மாஷ் பண்ணி விட்ருங்க. அதோட உப்பு, தனி மிளகாத்தூள், அப்புறம் காஷ்மீர் மஞ்சள் வத்தல் தூள் இருக்குல்ல கலருக்கு, அதுவும் போட்டு நல்லா இது பண்ணிடலாம். அது வந்து இன்னும் அரைக்கணும், இருந்தாலும் அது கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் எண்ணெயிலே கொதிச்சிங்கன்னா நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ ஆற வச்சுட்டு அதில் சீஸும் பன்னீர் ஒரு க்யூபும் போட்டு நான் அரைச்சிருக்கேன். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், பேசிகிட்டே பண்ணதுனால கொஞ்சம் வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. வெங்காயம், குடமிளகா, கார்ன் கார்ன் வந்து ஆப்ஷன் தான் என்கிட்ட இருந்ததுனால நான் சேர்த்துக்கிட்டேன். கார்னை சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு நம்ம அந்த தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூண்டோட நான் வந்து ஒரு க்யூப்பு சீஸும் ஒரு பத்து பீஸ் பன்னீரும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். அப்படியே நல்லா க்ரீமியாக வரும்போது அந்த வடிகட்டி வச்ச பாஸ்தாவை அதிலோட சேர்த்து கிளறிக்கலாம். கிளறி அதையும் கொஞ்ச நேரம் அதிலையே கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த அந்த டேஸ்ட்டு வந்து பாஸ்தாக்குள்ளே நல்லா இறங்கும். அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டுட்டிங்கன்னா க்ரீமியான சூப்பரான சீஸ் பாஸ்தா ரெடி ஆகிடும். சூப்பராக டின்னர் விருந்து எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. Thank you.